ஹலோ காய்ஸ், வாழ்க்கையில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இலக்கு இருக்கும். அந்த இலக்கு அடையிறதுக்கான தூரம் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஆனால் ஏதோ ஒரு காரணத்தினால, ஏதோ ஒரு ஒரு பண தேவையினாலேயோ அல்லது வேறு ஏதாவது பொருள் தேவையினாலேயோ அந்த இலக்கை நம்ம இப்போ வரைக்கும் அடைய முடியாமல் இருக்கும். நான் ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் கொடுக்குறேன். இப்போ நம்மக்கிட்ட ஒரு டார்ச் லைட் இருக்குது. அந்த டார்ச் லைட்டு சரியாக ஒரு நல்ல வெளிச்சத்தை ஒரு அஞ்சு மீட்டர் தூரம் வரைக்கும் கொடுக்கும். ஆனால் நம்ம பக்கத்தில் ஒரு ஒரு அஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் நம்ம போக வேண்டிய தூரம் இருக்குது, சரிங்களா? இப்போது அந்த அஞ்சு மீட்ரு போகிற வரைக்கும் எனக்கு வெளிச்சம் இருந்தால் தான் என்னால் போக முடியும் அப்படின்னு நம்ம வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னா கடைசி வரைக்கும் அந்த அஞ்சு கிலோமீட்டரை நம்மளால் அடையவே முடியாது. நம்மக்கிட்ட அஞ்சு மீட்ரு தொலைவுக்கு வெளிச்சம் தரக்கூடிய ஒரு டார்ச் லைட் இருக்குன்னா முதல் அஞ்சு மீட்டரை நம்ம கடக்கணும். அப்போ தான் அதுக்கு அடுத்த ஒரு அஞ்சு மீட்டருக்கான ஒரு வெளிச்சத்தை கொடுக்கும். அடுத்த அஞ்சு மீட்டரை கடந்தால் தான் அதுக்கடுத்த அஞ்சு மீட்டருக்கான வெளிச்சம் உருவாகும். இப்படி நம்ம முன்னேறி செல்ல செல்ல தான் அடுத்தடுத்த அஞ்சு மீட்டருக்கான வெளிச்சம் நம்ம கையில் இருக்கிற டார்ச் லைட் இருந்தே கிடைக்கும். ஸோ எப்போதுமே ஒரு ப்ராசஸ், ஒரு செயலை செய்கிறதுக்கு, அந்த செயலை செஞ்சு முடிக்கிறதுக்கு தேவையான எல்லாமே நம்மக்கிட்ட இருந்தால் தான் அந்த செயலை நான் செய்ய தொடங்குவேன் அப்படின்னு இல்லாமல், அது அந்த செயலை செய்கிறதுக்கான ஒரு சின்ன உத்வேகம், ஒரு ஒரு சின்ன ஒரு பொருள் கிடைச்சா கூட, அல்லது ஒரு சின்ன ஒரு ஒரு ஆர்வம், அல்லது ஒரு செயல், அல்லது ஒரு சின்ன ஒரு ஒரு சின்ன ஒரு வாய்ப்பு கிடைச்சா கூட அதை கண்டிப்பாக பயன்படுத்தணும். அதை பயன்படுத்தி நம்ம அந்த செயலை தொடங்கும்போது அந்த செயலை முடிக்கிறதுக்கான எல்லா தேவைகளும் ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து சேரும். நம்பிக்கையோட முதல் படியில் ஏறுங்க. படிகள் முழுசாக பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. முதல் படியில் முதல்ல ஏறுங்க. இது வரைக்கும் உங்களோட இலக்குக்காக நீங்கள் எதுவுமே பண்ணாமல் இருந்தது பரவாயில்ல, இனிமேலும் அப்படி இருக்காதீங்க. போய் நம்பிக்கையோட உங்கள் இலக்குக்கான எல்லா செயலையும் தொடங்குங்க. கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். வாழ்த்துக்கள்.